இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, திண்டுக்கல், தேனி, இராமநாதபுரம் ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. நெல் பயிரில் செம்புள்ளி நோய் தாக்குதல் பரவலாக தென்படுகிறது. இந்நோய் நாற்றங்காலின் நாற்று பருவத்தில் இருந்து நடவு வயலின் பால் பருவம் வரை இப்பூசணம் பயிரை தாக்கும். முதலில் இந்நோய் மிக சிறிய பழுப்பு புள்ளிகளாக தோன்றும். பின் உருளைப்பட்ட வடிவ புள்ளிகளாக மாறிவிடும். பின் பல புள்ளிகள் ஒன்று சேர்ந்த நிலையில் இலைகள் காய்ந்துவிடும். இந்நோய் பழுப்பு நிற புள்ளிகளுடன் கதிர் மற்றும் கழுத்து பகுதியை தாக்கும். இதனை கட்டுப்படுத்த ஒரு ஏக்கருக்கு ஐநூறு மில்லி என்ற அளவில் மெட்டோபினோஸ்ட்ரோபின் மருந்தினை தண்ணீரில் கலந்து தெளிக்கலாம். அதிக மழை காரணமாக வாழை மரங்கள் சாய்வதற்கான வாய்ப்புள்ளது. முறையான வடிகால் வசதியினை ஏற்படுத்த வேண்டும். காய்ந்த சருகுகளை அப்புறப்படுத்தவும். ஐந்து மாத வயதுடைய வாழை மரங்களுக்கு தார்விட்ட மரங்களுக்கும் முட்டுக்கால் வசதியினை ஏற்படுத்தவும். அடுத்த சில நாட்களுக்கு அதிக மழை எதிர்பார்க்கப்படுவதால் தென்னையில் காய்ந்த மற்றும் முதிர்ந்த காய்களை பறித்துவிடவும். பழைய காய்ந்த மட்டைகளை அகற்றிவிடவும். முறையான வடிகால் வசதியினை ஏற்படுத்த வேண்டும். மக்காசோளம் பயிரில் குருத்து ஈ தாக்குதல் பரவலாக தென்படுகிறது. இதன் புழுக்கள் இலையுறைக்கும் தண்டிற்கும் இடையே குடைந்து சென்று நடுக்குருத்தை தாக்குகிறது. இதனால் நடுக்குருத்து அழுகிவிடும். ஒரு ஹெக்டேருக்கு பனிரெண்டு என்ற எண்ணிக்கையில் மீன் இறைச்சி பொறியினை அமைத்து குருத்து ஈக்களை கவர்ந்து அழிக்கலாம். இதனை கட்டுப்படுத்த ஒரு ஏக்கருக்கு நூறு மில்லி என்ற அளவில் குளோரான் செனிலிப்ரோல் மருந்தினை தண்ணீரில் கலந்து மழையில்லாத நாட்களில் தெளிக்கவும்.